வாங்க, இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கலாம். எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை பாருங்க. துளசி, துளசிலேயே சங்கு பூவும் வருது பாருங்க. துளசி ரெண்டு மூணு இது கருந்துளசி. இது இது வந்து பிரம்ம கமலம். இந்த துளசியில் டீ போட்டு குடிக்கலாம், சாமிக்கு வைக்கலாம், இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிரம்ம கமலம். இது ரொம்ப விசேஷம் பூ பூத்தா. இது பாருங்கள் கலர் சாமந்தி. அதுலேயே துளசி விதையெல்லாம் ஒயிட்டு துளசி, வெள்ளை துளசி போட்டேன், அதெல்லாம் வந்திருக்கு. இது பாருங்கள் கலர் சாமந்தி. நான் முன்ன வெள்ளை துளசி வச்சுருந்தேன், அது காஞ்சதுனால அதோட விதையெல்லாம் உளுந்து இப்போ தான் முளைச்சிட்டு வருது. அதை பிடுங்கி நட்டுக்கலாம். அதுலேயே பாருங்கள் அருகு வந்திருக்குது, பிள்ளையாருக்கு வைக்கலாம். இது வந்து டிசைன் பூ. இது என்ன பூன்னு பேர் தெரியல எனக்கு. உனக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் அதை கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு என்ன பூன்னு. இது பாருங்கள், வாங்கிட்டு வந்து வச்சப்போ நல்லா அழகாக பூத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சமாக தான் வருது, இப்போ தான் முட்டைலாம் வருது. இதுவும் சாமந்தி செடி தான், கலரு தான். இப்போ தான் எல்லாம் வருது. இது வந்து அடுக்குமல்லி. இது வந்து குரோட்டன் செடிங்க. அது தனியாக என்ன நட்டு வைக்கல, அப்படியே இருக்குது குரோ பேக்லேயே வாங்கிட்டு வந்ததுலேயே. இது பேரை மறந்துட்டேன். இது இட்லி பூ, சிகப்பு கலரு. இப்போ தான் பூ பறித்தோம். இது சங்குப்பூ, துளசி ரெண்டும் இருக்குது. இது பாருங்கள் தும்பைப்பூ மாடி தோட்டத்துலேயே நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். சிவனுக்கு பிடிச்சது. டெய்லி நாங்கள் பறித்து சிவனுக்கு வைப்போம். மல்லிகைப்பூ செடி அதுலேயே இருக்குது. அது அடுக்கு மல்லி, ரோஸ் மல்லி, ரோஸ் ரோஸ் மாதிரியே பூக்கும்ல அந்த மாதிரி மல்லி அது. இந்த செடி பேர் பாரிஜாதம் செடி. பூவெல்லாம் ஓஞ்சிருச்சு. இதுவும் அந்த அந்த முன்ன சொன்னனே அந்த செடியோட சேர்ந்தது தான் அது. மூணு கலராக பூக்கும். வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. Table rose. இது அழகுக்காக வைக்கிறது பூங்க. மூணு கலர் வச்சுருக்கேன்.
இதுலேயும் துளசி, மல்லி பாருங்கள். இந்த தொட்டி நானே பண்ணது, சிமெண்ட்டில் வச்சு டிசைன் நானே பண்ணேன். இதுவும் அந்த அழகுக்காக வைக்கிறது தான். தண்ணி கேன், பழைய கேன் அதை வா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் அதை யூஸ் பண்ணிக்கங்க அது மாதிரி இருந்தால். இது பாருங்கள், கொய்யா செடி இதுலேயே வருது. மல்லி செடியும் இருக்குது. தும்பை பாருங்கள் நிறையா இருக்குது. இதை நாங்கள் டெய்லியும் பறித்து வைப்போம். அதுலேயே கனகாம்பரம் செடியும் வச்சுருக்கேன். அங்கங்கே துளசி நிறையா வச்சுருக்கோம். இங்கே என்ன இப்போ தான் ட்ராகன் ஃப்ரூட் செடி வச்சுருக்கேன். இது மரம் நட்டிருக்கேன். இது செடி ரோஸு. இது அடுக்கு செம்பருத்தி. இது மருதாணி. இது இந்த ம மருந்து சொல்லுவாங்கள்ல அந்த செடி. இதிலே பாருங்கள் மூணு நட்டிருக்கேன். துளசி, கத்தாழை, தொட்டாசினி எல்லாமே வச்சுருக்கோம். அதில் மூணுமே கலந்து வச்சுருக்குறோம். இது பாருங்கள், அப்படியே தொட்டால் அப்படியே அங்கே பாருங்கள், அப்படியே சுருங்குதுன்னு அழகாக இருக்கும். டெய்லியும் இதை வந்து ஒரு நிமிஷம் தொட்டு பார்த்துட்டு போவோம். இது அந்த இட்லி பூ தான், பிங்க் கலர் இது. இது மஞ்சள் செம்பருத்தி பெருசு. இது பொன்னாங்கண்ணி கீரை. இது பாருங்கள் பிரண்டை, அப்பப்போ துவையல் அரைச்சிக்கிறோம் நம்ம மாடி தோட்டத்துலேயே வச்சு. இது பாருங்கள் அந்த பிங்க் கலர் டிசம்பர் பூ, பர்பிள் பர்பிள் செடி இது, ரோஸ், இது டிசம்பர் பூ. இதுலேயும் அந்த இதில் பாருங்கள் டேரா பூவும் சங்கு பூவும் வச்சுருக்கேன். கீழே நிறையா இருக்குது டேரா பூ, அங்கே காட்டுறேன். இது இப்போ தான் வருது. இது வந்து பச்சை முல்லை, இப்போ தான் கொடி ஏறிக்கிட்டு இருக்கு. இன்னும் கீழே இருக்குது, வாங்க உங்களுக்கு காட்டுறேன். இது பச்சை முல்லை, அதனால இந்த இது கொடி ஏற்றி விடுறதுக்காக இந்த இது கட்டியிருக்கேன் ரவுண்டாக. அழகாக இந்த இதில் அப்படியே படர்ந்து வரோங்கிறதுக்காக கட்டியிருக்கேன். இப்போ தான் ஏறிட்டு இருக்கு பாருங்கள். இண்டோர் செடின்னு ரெண்டு இருக்குது, வாங்க காட்டிட்டு எங்கள் கீழே இருக்க தோட்டத்தையும் காட்டுறேன். இப்போ காட்டுறது நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்குறோம். அதுலேயும் பாருங்கள் கிருஷ்ண க கமலம் வச்சுருக்கோம். அதுலேயும் மல்லி, கொடி மல்லியும் இருக்குது. ரெண்டும் மேலே ஏறிட்டு இருக்கு. மேலே ஏற்றிடணும்.
அழகாக இருக்கும். இந்த மழை வந்தாக்கா அது பூண்டு மாதிரியே இருக்கும், பூண்டு மாதிரியே இருக்கும் இந்தோட பூ விதை. அது பாருங்கள், அந்த மழை வந்தால் நிறையா வரும் அந்த பூ. இந்த செடி பாருங்கள், நிறைய முளைச்சிருக்கு. ஒரு செடி தான் கொண்டாந்து வச்சேன், நிறையா வந்திருக்கு. இதுதான் அந்த டேரா பூ செடி பாருங்கள், தாங்காத ரொம்ப பெருசாக வரவும் தாங்கலை, வளைஞ்சிட்ருக்கு. இதுவும் பாரிஜாதம் தான், எல்லாம் பூ முடிஞ்சிடுச்சு. இது மருதாணி செடி வச்சுருக்கோம் பாருங்கள். பாரிஜாதம் இப்போ தான் மொட்டு வருது. பாருங்கள் மொட்டு நிறைய பூ பூத்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு. இது பாருங்கள் ரோஸு. இதில் முள்ளெல்லாம் இருக்காது இந்த ரோஸில், ஆனால் நிறைய பூக்கும். இப்போ தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் செடி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது இந்த மாவு சாணையிலலாம் அந்த பூ டி இந்த மாவிளக்குலெல்லாம் வைப்பாங்கல்ல பூ, அந்த மாதிரி பூ இது. இது மாங்கன்று. அங்கங்கே துளசிங்க தான் நிறையா இருக்குது எங்கள் வீட்டில். இது லப்பர் பிளான்ட்டு. இது வந்து காக்கடை, ரெண்டு காக்கடையுமே இருக்குது. ஒயிட்டும் இருக்குது, ரெட்டும் இருக்குது. அப்புறம் ராமர் பூ அப்படி அந்த மாதிரி ஒன்று இருக்குது. நான் வந்து க்ரோ பேக்கில் தான் எல்லாமே வச்சுருக்கேன். இது காலையிலே எனக்கு தண்ணி விடுறதுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ மழை பெஞ்சதுனால தண்ணி விடல. இதுவும் பாருங்கள், பூவெல்லாம் டிசைன் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூவெல்லாம் பாருங்கள், இது டிசைனுக்காகவே இந்த பூ செடியெல்லாம் வாங்கினேன், அழகாக இருக்கும். இதுவும் பாருங்கள், அழகுக்காக தான் அந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒயிட்டு க்ரீனு எல்லாம் கலந்துருக்கிறதுனால அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரெட்டு ஒயிட்டு க்ரீனு மூணும் கலந்துருக்கிறதுனால அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது தர்பப்புல், இது கனகாமரம் செடி, இது மல்லிச்செடி தான். அதுலேயே மிளகா இருக்குது பாருங்கள். இப்போ தான் பாருங்க எல்லாம் பிஞ்சு மிளகா விட்டுருக்கு. ஏற்கனவே பறிச்சிருக்கோம், இப்போ தான் கொஞ்சம் திரும்ப விட்டு விட்டுருக்கு. இது மல்லிச்செடி தான். இந்த இருவாச்சி பூவும்பாங்களே அந்த செடி. இது அந்த இது பாருங்க, எல்லாம் கனகாமரம் நட்டிருக்கேன். இதுலேயே ரெண்டு கலர் பாருங்கள், எல்லோ கலர் ஒன்று, ஆரஞ்சு கலர் ஒன்று. என்னோட இதில் மூணு கலர் கனகாமரம் செடி மட்டும் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டு கலர் ஆச்சு, அந்த பக்கம் ஒன்று இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். வெத்தலை கொடி ஒரே ஒரு இனுக்கு தான் வச்சோம், எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள், நிறைய படர்ந்துருக்குது பாருங்கள். மேலே வரும் போயிருக்குன்னா மேலே ஏற்றி விடணும். அது பாருங்கள் மஞ்சள் கொத்து பொங்கலுக்கு.
இது சிகப்பு காக்கட்டான். அந்த செடி என்னன்னு தெரியல, ஆனால் அது என்ன செடின்னு எனக்கு இன்னும் புரியல. வந்திருக்கு தானே, அது என்ன செடின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இஞ்சி செடி. அதுவே தான் வந்து நிறைய இதில் தான் நாங்கள் பறித்து பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த செடி வந்து என்ன செடின்னே தெரியல, ஆனால் தானாக வந்தது. இந்த பழம்லாம் சாப்பிட்டுட்டு போட்டோம். இது என்ன பழம் செடின்னு தெரியல எங்களுக்கு. அதை பிடுங்கி இந்த க்ரோ பேக்கில் நட்டிருக்கேன். அங்கேயும் நிறையா முளைச்சிருக்குது. இது இதுவும் அழகுக்காக தான் இந்த செடியும். இதுவும் பூ கொத்து கொத்தாக வரும். இப்போல்லாம் பூவெல்லாம் ஓஞ்சி போச்சு. அது பாருங்கள் கற்பூரவள்ளி. ரசத்துக்கு பறித்து நீங்கள் ரசம் வைக்கலாம். நிறையா இந்த சளி பிடிச்சா உடம்பு சரியில்லாதவங்க அப்போ இந்த ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நெஞ்சு சளியெல்லாம் சரியாக்கும். அதே எங்கள் பேத்தினா.